என் உடம்பு தோலை உங்க காலுக்கு செருப்பா தச்சு போட்டா கூட இந்த அன்புக்கு ஈடாகாது.
சின்ன வயசு பிள்ளைங்களாம் அவங்க மேலே தான் ஆர்வமாக இருக்காங்க. கண்டிப்பாக ஜெயிக்க.
அந்த மெர்சல்ல சொன்னதை அவர் நேரா செஞ்சாருன்னா இன்னும் நல்லா இருக்கும்ல.
அவரே சாக்கடை ஆகிட்டாங்கன்னா அரசியல்வாதி ஆக்கிடுவாங்க. முதல்வன் படத்தில் பார்த்துருக்கீங்களா?
இருந்தாலும் இப்போதைக்கு இருக்கிற நிலைமைக்கு யாருன்னா புதுசாக வந்தால் நல்லா இருக்கும் தான் எல்லா மனசுலையும் தோணுது.
பட் வந்து அவங்க அரசியல் வந்தாலும் ஓகே தான். நாங்கள்
யார் யாரையும் அவன் அவனா கட்சி ஆரம்பிக்கிறான் ஓரளவுக்கு.
Hello guys, welcome to M Tamil. இப்போ தமிழ்நாட்டில் ஹாட் டாப்பிக்காக இருக்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம விஜய் வந்துட்டு பாலிடிக்ஸ்குள்ளே என்ட்ரியாக இருக்கிறது தான். இதை பற்றி மக்கள் என்ன நினைக்கிறாங்க, அவர்கிட்ட என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க, அவர் என்னெல்லாம் பண்ணுவார் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்கன்றதை அவங்க கிட்டே கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. அம்மா, இப்போ வந்துட்டு விஜய் வந்து அரசியல் குள்ள குதிச்சிருக்காரு இல்லையா? இதனால் வரைக்கும் நம்ம வந்து அவரை ஒரு நடிகராக வந்து பார்த்துருப்போம். இப்போ இனிமேல் வந்து அரசியல், இனிமேல் வந்து மக்களுக்காக நான் சேவை செய்ய போகிறேன்னு சொல்லியிருக்காரு. நீங்கள் என்னம்மா நினைக்கிறீங்க?
ரொம்ப சந்தோஷம். அவர் அரசியலுக்கு வர்றது ரொம்ப நல்லது தான். வந்து மக்களுக்கு நாலு நல்லது செய்யணும், நாலு கருத்து செய்யணும், பிள்ளைங்களை படிக்க வைக்கணும். அந்த ஆர்வம்லாம் இருக்கலாம், அது கடைசி வரைக்கும் நிலச்சிருக்கட்டும். இந்த கற்பகம்பா கபாலீஸ்வரர் நினச்சி சொல்கிறேன், நல்லா இருப்பார், ஜெயிப்பார். சின்ன வயசு பிள்ளைங்களாம் அவங்க மேலே தான் ஆர்வமாக இருக்காங்க. கண்டிப்பாக ஜெயிக்க வைப்பாங்க. நாங்கள்லாம் எம்ஜிஆரை ஜெயிக்க வச்சோம், இவங்களாம் இப்போ இந்த விஜயகாந்த் ஜெயிக்க வைக்கல, ஆனால் இவரை ஜெயிக்க வைப்பாங்க.
நம்ம இது வரைக்கும் விஜயை பார்த்தீங்கன்னா மாண்புமிகு மாணவனாக முதல் படத்தில் பார்த்துருக்கோம், பூவே உனக்காகல பார்த்துருக்கோம். ஆனால் ஒரு ஓட்டுக்காக சர்க்கார் படத்தில் ஓட்டுக்காக சண்டை போட்டவரை பார்த்துருக்கோம். ஆனால் இப்போ அரசியல் வந்திருக்காரு. அரசியல் ஒரு சாக்கடை. இப்போ விஜய் வந்து சந்தனமாக இருக்கார். ஆனால் இப்போ அவர் சாக்கடையில் குதிச்சிருக்காரு. ஆனால் அவர் சந்தனமாக இருக்கணும். இல்லைன்னா அவரே சாக்கடை ஆகிட்டாங்கன்னா அரசியல்வாதி ஆக்கிடுவாங்க. முதல்வன் படத்தில் பார்த்துருக்கீங்களா? கடைசியில் என்னையும் அரசியல்வாதி ஆக்கிட்டீங்களேடா. இப்போ விஜய் வந்திருக்காரு. தமிழ்நாடு மக்கள் என்ன பண்ணுறாங்க பார்ப்போம். ஆனால் இவங்க ரெண்டு பேர் ஜாம்பவான். யார்? திமுகவும் அதிமுகவும் மிகப்பெரிய ஜாம்பவான். இவங்க ரெண்டு பேரை தள்ளி வரணும்னா தமிழ்நாடு மக்கள் போராடி தூக்கிட்டு வரணும். அதனால் அவர் விஜய் சாருக்கு நான் பர்சனலாக கேட்டுக்கிறேன். என் பேர் கே விநாயகமூர்த்தி, ரிஷபராசி, ரோகிணி நட்சத்திரம். அதனால் நீங்கள் சாக்கடையில் ஊந்திருக்கீங்க, தயவுசெய்து நீங்களும் சாக்கடை ஆகிடாதீங்க, சந்தனமாக ஆகிடுங்க.
டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸில் வந்து அவர் போட்டிட்டு ஜெயிச்சிருவேன்லாம் சொல்கிறாரு. ஸோ அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
அவர் ஜெயிக்கணும் தான் எங்களுக்கும், அவரோட ரசிகர் தான் நானும். இருந்தாலும் இப்போதைக்கு இருக்கிற நிலைமைக்கு யாருன்னா புதுசாக வந்தால் நல்லா இருக்கும் தான் எல்லா மனசுலையும் தோணுது. எல்லார் மனசுலன்னு மக்கள் மனசில் எல்லாருக்கும் அதே தான். இப்போ இருக்கிற அரசியல் வந்து எல்லாருக்குமே தெரியும். ஒன்றும் அந்தளவுக்கு ஒன்றும் ஒர்த்தாபிள்னு சொல்லவே முடியாது. ஆனால் அவர் வந்தால் நல்லா தான் இருக்கும் எங்களுக்கும். அவர் வருவார்னு தான் எங்களுக்கும் ஒரு நம்பிக்கை இருக்குது. கண்டிப்பாக வருவார்.
ஏதாவது மாற்றம் இப்போ இருக்கிறதுல நீங்கள் இல்லைன்னு சொன்னீங்க இல்லையா, சரியா இல்லை. ஏதாவது அவர் புதுசாக ஏதாவது கொண்டு வருவார்னா அவர்கிட்ட என்ன கோரிக்கை வைப்பீங்க? ஒரு இதாக லைக் நம்ம இதெல்லாம் சரியில்லை, அவர் வந்தால் இதெல்லாம் பண்ணால் நல்லா இருக்கும் அப்படின்னா என்னவா இருக்கும்? ஏதாவது ஒரு விஷயம்.
நம்ம சென்னையில் பார்த்தீங்கன்னா மெயினாக நான் ரோடு தான் சொல்லுவேன்.
மெயினாக எல்லா இடத்துலையுமே நம்ம வளசரவாக்கம் பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையுமே ரோடு சுத்தமாக சரியில்லை. யாருன்னா ப மழையில் வந்தால் கூட அவங்க வந்து என்ன பண்ணுறாங்க, தடுக்கி தடுக்கி விழுந்துடுறாங்க ரோடு. அதுக்கப்புறம் ஸ்கூலில் எனக்கு தெரிஞ்சு அவர் வந்தால் பசங்களுக்கு வந்து நல்ல படிப்புக்கு என்ன பண்ணுவாருன்னு நான் நினைக்கிறேன். என்னோடய கருத்து அதுதான். அதேமாரி ஆட்டோக்காரங்க மீட்ரு போட்டு ஓட்டுற மாரி அவர் ஃபெசிலிட்டி இப்போதைக்கு கவர்மெண்ட்டே கொடுக்கலாம் என்னை பொறுத்த வரைக்கும். ஏன் அதை கொடுக்க மாட்றாங்கன்னு எனக்கு தெரியல. ஏன் அப்போ பன்னெண்டு ரூபா கொடுத்தாங்க, ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் கொடுத்தாங்க பன்னெண்டு ரூபா. அதை நாங்கள் ஓட்டின்னு தான் இருந்தோம். அதுக்கப்புறம் அதை விட்டுட்டாங்க ஃபுல்லாகவே. ஆனால் இவர் வந்து அதுக்கு கொஞ்சம் என்ன ஸ்டெப் எடுப்பாருன்னு எங்களுக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது, அவ்வளோதான்.
அதாவது அரசியலுக்கு வர்றது நல்ல விஷயந்தான். அவர் நடிகராக இப்போ தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் எல்லாருமே பிரபலமானவங்க எல்லாமே நடிகராக இருந்து தான் அரசியலுக்கு வராங்க. எடுத்தோடனே யாருமே வந்து இதுவாக வந்ததில்லை. அதுமாரி வந்தவங்க வந்து யாருமே நிலச்சியும் இதுவாக ஆனதில்லை. இப்போ தமிழ்நாட்டில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பேர் தான் இருக்காங்க. ரெண்டு இது அவங்க மேலே தான் எல்லாருமே வந்து குதிரை சவாரி மாரி பண்ணுற காலங்களாக இருந்தது. இப்போ இதுக்கப்புறம் கமலும் தொடங்கினார், தனிப்பட்ட முறையில் தொடங்கினாங்க. ஆனால் அவராலையும் பண்ண முடியல. இவங்க ரெண்டு பேர் தான் தமிழகத்தில் பொறுத்த வரைக்கும் ரெண்டு கட்சி தான் பெரிய ஆதிக்கமாக இருக்குது. அவங்களுக்கு ஒரு மாற்றாக விஜய் வரணுன்றது வந்து மக்கள் எதிர்பார்க்குறாங்க. வந்தால் நல்லா இருக்கும்.
மூணு பக்கம் அறிக்கையை கொடுத்துருக்காரு, அதை படித்து பார்த்தாலே நல்லா கிளியராக புரியுது. மற்ற கட்சி இந்த திராவிடம் திராவிடம் சொல்லி சொல்லி ஊரே ஏமாத்திட்டு இருக்கானுங்க. அதெல்லாம் இல்லாமல் பேர் கட்சி பேர் வச்சதே நல்லா இருக்குது. அதனால் அதே ஒரு புதிய மாற்றம் தான். படித்து பார்த்த வரைக்கும் நல்லாயிருக்கு. அவரோட அறிக்கையை பார்த்த வரைக்கும் நல்லாயிருக்கு. இனிமேல் அவர் வந்து பார்த்தா எப்படி இருக்கும்னு தெரியாது. யார் யாரையும் அவன் அவனா கட்சி ஆரம்பிக்கிறான். எவனும் ஓரளவுக்கு ரசிகர் வட்டாரம் இருக்குது, நல்லது பண்ணுறேன்னு சொல்லியிருக்காப்புல. அது இல்லாமல் இப்போல்லாம் நட நிறையா நடத்துனாப்புல ஃபங்க்ஷன் எல்லாம் அந்த பசங்களுக்கெல்லாம் கல்வித்தொகையெல்லாம் கொடுத்து நல்லா நடத்துனாப்புல. அதெல்லாம் பார்க்கும்போது நல்லா தான் இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை, வரட்டும்.
விஜய் அரசியலுக்கு வந்தது ஓகேன்னு தான் எனக்கு தோணுது. என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இருக்க அரசியலில் வந்து எதுவும் பண்ணுறது இல்லை. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா, சீமானே கூட பார்த்தீங்கன்னா தம்பி வந்தால் நான் ஆதரிப்பேன்னு தான் சொல்லியிருப்பார் தவிர, அதே மாதிரி தான் பார்த்தீங்கன்னா விஜய்க்கு வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம அரசியலுக்கு வந்தப்போ இந்த திமுக அதிமுகக்கு எதிராக தான் நான் வருவேன் அப்படின்னு சொன்னார். இப்போ விஜய் வரதும் பார்த்தீங்கன்னா அது ரெண்டு கட்சிக்கு ஆப்போசிட்டாக தான் இருக்குது. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா சீமான் கூட பார்த்தீங்கன்னா தம்பி வந்தால் நான் ஆதரிப்பேன், அவர் கூட நான் கூட்டணி கூட வைப்பேன்னு சொல்லி சீமானும் சொல்லியிருக்காரு. எனக்கு என்னென்னு பார்த்தீங்கன்னா அவர் வந்து கொஞ்சம் மக்களுக்கு நல்லது செஞ்சால் போதும். ஏன்னா பார்த்தீங்கன்னா எதுவுமே இப்போ சென்னையை பொறுத்த மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு ரோடு நல்லா இருக்கிறது இல்லை. நான் பார்த்தீங்கன்னா சேலம், நான் சென்னையில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நிறைய மக்களுக்கு நிறைய கஷ்டப்படுறாங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஒரு ஒரு விஷயமும் ஒரு ஒரு விலையை குறைச்சாலே போதும். அது நிறைய இதில் பார்த்தீங்கன்னா ஊழல் நடந்துட்டு இருக்குன்னு சொல்லிட்டு இருக்காரு. இப்போ இவர் வந்து அவர் வந்து படத்தில் வந்து இவர் ஊழல் இருக்குன்னு சொன்னவர் இவர் வந்து செய்யலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மருத்துவ மருத்துவம்லாம் பார்த்தீங்கன்னா ஃபாரின்லாம் பார்த்தீங்கன்னா கம்மியான காஸ்ட்டில் கொடுத்துட்டு இருக்காங்க, நம்ம நாட்டில் ஏன் கொடுக்கல அப்படின்னு சொல்லி அவர் படத்தில் மெர்சல்ல சொன்னார். அந்த மெர்சல்ல சொன்னதை அவர் நேராக செஞ்சாருன்னா இன்னும் நல்லா இருக்கும்ல. அவர் எல்லாரோட மனசுலையும் இருக்காரு. அவர் இன்னும் நல்லது பண்ணான்னு இன்னும் எம்ஜிஆர் மாதிரி அவர்லாம் எலெக்ஷனுக்கு போயிட்டு சொல்லாமே ஜெயிக்கிற அளவுக்குலாம் இவருக்கு கெப்பாசிட்டி இருக்கு.